ஏய் சாமி சொல்கிறாருப்பா, அவங்களுக்கு அது அந்த நேரத்தில் வந்து ஒரு போதை மாதிரி இருக்கும். அப்படி இவன் எத்தனை பெண்களை சீரழிச்சிருக்கிறான், எத்தனை பெண்களை பால் படுத்திருக்கிறான், எத்தனை பெண்களை விருப்பம் இல்லாமல் வன்முறை செஞ்சிருக்கான். சரிங்க, கடவுளை அடைவதற்கு முக்கியமான வழி காமம் சொல்ற. அங்கதான் நமக்கு இன்னொன்று, நீ வெர்ஜின் இல்லைன்னு சொல்லிட்ட. பல பெண்களை இவங்க தன்னுடைய காம இச்சைக்கு பயன்படுத்துறாங்க. அப்படி ஒரு காம இச்சைக்கு இவனும் பல பெண்களை பயன்படுத்தியிருப்பான். தோண்டுங்க, சிக்குவான். கொடைக்கானல் ரிசார்ட்ல என்ன நடந்துச்சு வெளி வரும், அங்கே உல்லாசமா டான்ஸ் ஆடி இருக்கிற இல்ல, இவன் சின்ன நித்தியானந்தா, வேற ஒன்றும் கிடையாது.
நித்யானந்தா உடனே விட்டுலாமா?
ஏங்க இவன் சிஷ்யன் தாங்க. ஏங்க அவன் என்ன பெரிய யோக்கியனா, அவனோட சிஷ்யன் தாங்க இவன். பழைய நேர்காணலில் பாருங்க, இதை ஒருத்தர் இருப்பான் நாம் தமிழர் கட்சியில், அந்த சேனலில் பேசியிருக்கிறான்.
சாட்டை. ஆமா, அவர் பேசுறாரு, அதுலயும் பேசிக்காரு.
என்ன நான் அம்மனமாக உட்காந்துருப்பேன்னு சொல்கிறான்.
ம்.
அவனும் மண்டே மண்டே ஆட்டுறான். இவங்க பூரா அம்மனமாக தெரிஞ்ச குரூப் தான், அதனால இவன் சொல்கிற தலையாட்டிட்டு இருக்கான்.
அம்மனமாக உட்கார்ந்து கூட என்னால் வந்து ஞானத்தை போதிக்க முடியும்.
ஒருத்தன் ஆன்மீக பேச்சாளர் அப்படிங்கிற பேர்ல ஒரு பொறுக்கி பையன் வந்து சக ஆசிரியரை இழிவுபடுத்தும் தான் பேசுறான்னா நீங்க அவனை நிறுத்துறா அப்படின்னு சொல்ல வேணாம். எல்லா ஆசிரியரும் ஒன்று கூடிட்டே நிப்பாட்டுறா, என்னடா பேசுற அப்படின்னு சொல்லியிருக்க வேணாம்.
இல்ல பொறுக்கி பையன் சொல்ல சார் யார்
ஏங்க அவன் புறம்போக்கு பையங்க, எச்சக்கலை பையங்க, என்ன நிறைய சொல்லி அதை பின்னால நான் சொல்றேன் என்னன்ற.
ஆமா, நான் சொன்னது
சிஇஓக்கு மேல நீங்க பெரிய அறிவு பெற்றவரா? உங்களுடைய முதன்மை கல்வி அலுவலருக்கு மேல நீங்க அறிவு பெற்றவரா?
சார்? வணக்கம்.
வணக்கம்.
மகாவிஷ்ணுங்கிற ஒரு நபர் பள்ளிக்கல்வித்துறையுடைய அனுமதி பெற்று போனாரா போகலன்னு தெரியல.
ம் ம்
அது பேசியது குறிப்பாக அந்த பார்வையற்ற ஒரு நபரை பேசியது பெரிய சர்ச்சையாக மாறி இருக்கிறது.
ம் ம்
பார்த்தீங்கன்னா வைரல் இன்னைக்கு முழுக்க ட்ரெண்டிங்.
ம் ம்
அதுதான் முதல்வர் ஸ்டாலினை கூட ரிசைன் பண்ண சொல்லி ட்ரெண்டிங் ஆகிக்கிட்டு இருக்கிறது.
ம் ம் ம்
குறிப்பாக அவர் சொன்னதில் விவகாரமான கருத்து இல்லைனாக்கா பாவம் புண்ணியம் மறுஜன்ம குறிப்பிட்டிருக்காரு.
ம்
எப்படி பாக்குறீங்க முதல்வர்?
பள்ளி கல்வித்துறை நேரடியாக சம்பந்தப்படலை, பள்ளி கல்வித்துறை அமைச்சர் நேரடியாக இதில் சம்பந்தப்படலை. ஆனால் அந்த பள்ளியில் பலர் சம்பந்தப்பட்டிருக்காங்க. அந்த சம்பந்தப்பட்ட தலைமை ஆசிரியர், அவரை நிகழ்ச்சிக்கு அழைத்த ஆசிரியர், தலைமை ஆசிரியர், இதுக்கு அனுமதி கொடுத்தவங்க, அனுமதி வாங்கி கொடுத்தவங்க, இவர்கள் மேலே எல்லாம் நடவடிக்கை எடுக்கணும். இந்த மகாவிஷ்ணு மீது நடவடிக்கை எடுக்கணும். நான் சொல்லு கைது செய்யணும் அப்படின்னு சொல்கிறேன்.
கைது செய்ய முடியுங்களா?
கைது செய்யணும், இரு தரப்பையும் கைது செய்யணும். மகாவிஷ்ணுவை கைது செய்யணும். அந்த மகாவிஷ்ணு என்ற நபரை அழைத்த ஆசிரியர்கள் யாரு, ரெண்டு பேருக்கும் தொடர்பு ஏற்படுத்தவங்க யார், இவர்கள் எல்லாரும் கைது செய்யணும். ஏன்
நீங்க இடமாற்றம் பண்ணிருக்காங்களே சம்பந்தப்பட்ட ஆட்சி ரெண்டு பேரை இடமாற்றம்.
இடமாற்றம்ன்றது தீர்வு கிடையாது.
ம் ம்
உடனடியாக தமிழ்நாடு அரசு கல்வித்துறை சில வேலை செஞ்சிருக்காங்க, அதை நம்ம பாராட்டுறோம்.
ஓகே.
ஆனால் எதுக்கு எடுத்தாலும் இடமாற்றம்ன்றதெல்லாம் நம்ம வந்து தீர்வாக வச்சுக்க முடியாது. நீங்கள் ஒரு முறை இப்படிப்பட்ட நபர்களை நீக்குங்க, பணியிலிருந்து நீக்குங்க, பணி நீக்க செய்யுங்க.
பணி நீக்கமே கூட சொல்றீங்களா?
இந்த மாதிரி ஆசிரியர்களை, தவறு செய்கிற ஆசிரியர்களை, காவல்துறைகளை பணி நீக்க செஞ்சு பாருங்க, அவங்களுக்கு பயம் வரும். சஸ்பெண்ட் பண்ண என்ன பெரிய தண்டனையா?
மேலூர்ல இருந்து திருமங்கலத்துக்கு மாற்ற போறீங்க, என்ன டிராவல் அரை மணி நேரம்ன்றது முக்கால் மணி நேரம் ஆக போகுது, இதுல என்ன பெரிய பிரச்சனை? இது விஷயம் கிடையாது. நீங்க பணி நீக்கம் செஞ்சாதான் உங்களுக்கு பயம் வரும். அதை செய்யாம வந்து சஸ்பெண்ட் பண்ணுறதுல எந்த பயனும் கிடையாது. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ இந்த நபரை கைது செய்யணும் அப்படின்னு சொல்றேன். இதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, இவர் முதல்ல மாற்றுத்திறனாளி இழிவுபடுத்தி பேசியிருக்காரு.
இன்னைக்கு அவங்க புகார் கொடுத்துருக்காங்க இல்லையா?
ஆமா, தோழர் தீபக் வந்து ஆமா அவங்க வந்து புகார் கொடுத்துருக்காங்க.
டிசம்பர் 3.
இதுக்கு எல்லாருமே கோவப்படணும்.
ம்.
ஏன்னா அந்த வீடியோவில் நீங்கள் பேசும்போது பார்ப்பீங்க, இவர் பேசுறாரு, அங்கே வேற யாருமே எதிர்த்து பேசலை. ஒரே ஒரு சுயமரியாதை மிக்க ஒரே ஒரு ஆசிரியர் தான் அதை எதிர்த்து பேசுறாரு.
ம்.
அவர் மாற்றுத்திறனாளி ஆசிரியர் இருக்கார்.
ஆனா அவரை சமாதானம் பண்றாங்க.
அப்போ அவங்க சமாதானம் பண்றது இருக்கட்டும், அதான் சொல்றேன், அது எவ்வளோ ஒரு அடிமுட்டாள்தனம். நீங்க சக ஆசிரியர்களா இருந்துக்கிட்டு ஒருத்தர் ஆன்மீக பேச்சாளர் அப்படிங்கிற பேர்ல ஒரு பொறுக்கி பைய வந்து சக ஆசிரியரை இழிவுபடுத்தும் தான் பேசுறான்னா நீங்க அவனை நிறுத்துறா அப்படின்னு சொல்ல வேணாம். எல்லா ஆசிரியரும் ஒன்று கூடிட்டே நிப்பாட்டுறா, என்னடா பேசுற அப்படின்னு சொல்லியிருக்க வேணாம்.
இல்ல பொறுக்கி போய் சொல்ல சரியா?
ஏங்க அவன் புறம்போக்கு பையங்க, எச்சக்கலை பையங்க, என்ன நிறைய சொல்லி அதை பின்னால நான் சொல்றேன் என்னன்றதை. முதல்ல இதை முடிச்சுட்டு போயிடுவோம். அவன் என்ன பையன் அப்படின்றத பின்னால பேசுவோம். நான் சொல்ல வர்றது என்னன்னா, அந்த ஆசிரியர்களை தடுத்து நிறுத்திக்கணும்.
ம்.
அப்போ இதெல்லாம் வந்து ஒத்து உதுவது. அப்போ இது அவரை மட்டும் இழிவுபடுத்துகிற செயல் இல்லைங்க, அந்த ஆசிரியர் மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த மாற்றுத்திறனாளி இழிவுபடுத்துகிற செயல்.
ம். ம்.
இங்கே மாற்றுத்திறனாளி அப்படிங்கிற பேரை யார் கொண்டு வந்து? கலைஞர் கொண்டு வந்தார். அந்த ஆட்சி இங்கே நடந்துட்டு இருக்குது. அப்படிப்பட்ட ஆட்சி நடக்கும்போது நீ மாற்றுத்திறனாளிகளை இழிவுபடுத்தும் விதமாக ஒருத்தர் ஒரு புறம்போக்கு புறுக்கி பைய சாமியார் வேஷம் போட்டு வந்து இழிவுபடுத்துவான். அவருடைய திறமை என்ன? ஒரு கண் பார்வையற்ற ஒரு நபர் ஆசிரியர் படிச்சு இன்னைக்கு ஆயிரக்கணக்கான மாணவர்கள் பாடம் எடுத்திருக்கா. நீ பொறுக்கி போய் உட்காந்து எங்கேயா நான் சாமியார் வேஷம் போட்டுட்டு வெள்ளச்சட்டையை போட்டுட்டு கோடிக்கணக்காக பணம் சம்பாதிச்சுட்டு நீ வந்து ஊரை ஏமாத்திட்டு இருக்கிற, இது எவ்வளோ பெரிய அயோக்கியத்தனம் இல்லை? இந்த நபர் மீது நடவடிக்கை எடுக்கணும், மாற்றுத்திறனாளிகளை இழிவுபடுத்தும் விதமாக. இன்னொன்று, இந்த பள்ளிக்கூடத்தில் வந்து இந்த ஆன்மீக பேச்சுன்னு இருக்குல்ல, இது முதல்ல ஆன்மீக பேச்சு கிடையாது, இது அயோக்கியத்தனமான பேச்சு. நீ இங்கே இது போன்று பேசக்கூடாது, பேச அனுமதிக்கக்கூடாது. ரெண்டாவது வழக்கு ஏன் பதிவு செய்யணும்னா, ஒரு பள்ளிக்கூடத்தில் மாணவர்கள் மாணவிகள் படிக்கக்கூடிய பள்ளிக்கூடத்தில், அரசு பள்ளிக்கூடத்தில், அரசின் கீழ் இயங்கக்கூடிய பள்ளிக்கூடத்தில் நீ வந்து ஒரு மதத்தை வந்து புகுத்துறது, உன்னுடைய நம்பிக்கை வந்து புகுத்துவதெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாது. இங்கே அறிவியல் தான் பரவ பண்ணும். இது சட்டத்தில் இருக்கு. மூட நம்பிக்கைகளுக்கு எதிராக அறிவியலை பரப்பணும் அப்படின்னு சட்டத்தில் இருக்கு. நீங்க இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிராகவே இங்கே செயல்பட்டு இருக்கீங்க, இந்த ஆசிரியர்களும் அந்த அயோக்கியனும். அப்ப அந்த நான் 3 வழக்கு பதிவு செய்யணும். போற போக்குல வந்து மறுஜென்மம் மூட நம்பிக்கை அப்படின்ற சொல்ற கட்டுக்கதை இருக்குல்ல, நீ அதான் சொல்றேன், நீ வந்து அப்ப என்ன பண்ண இப்பதான் இருக்குன்னா, இப்ப இங்க என்ன நம்ம பாவம் புண்ணியம்
இல்ல அவர் முதல் சொன்னதே என்னன்னா, பாவம் புண்ணியம், முன் ஜென்மத்தை என்ன பாவம் புண்ணியம் அப்பத்தி இப்ப வந்து இந்த குருடா இருக்கிறதுக்கு, செவிடா இருக்கிறதுக்கு, பணம் சம்பாதிக்காம இருக்கிறதுக்கு
அப்ப இது எவ்வளவு பெரிய ஏங்க இதைத்தாங்க சொல்லுது, இதைத்தான் வந்து இந்த மனுசாஸ்திரம் சொல்லிட்டு இருக்குது. நீ அப்ப என்ன பண்ணியோ இப்ப வருவ அப்படின்றதுல முக்கியமான விஷயம். மூணாவது வழக்கு என்ன சொன்னா, பெண்களை இழிவுபடுத்துறது. என்ன பாவம் பண்ணானோ பொம்பளை பிள்ளையா பிறக்கிறான் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, கேள்விப்பட்டிருக்கீங்களா?
பொம்பளை பிறகு
அப்ப பெண்களாக பிறப்பது இழிவு அப்படின்னு இந்த மனு சொல்லுது. அதான் அவன் பேசுறான். இன்னொரு விஷயம் கூர்ந்து கவனிச்சிங்கன்னா, குருகல்வி முறை அழிஞ்சு விடுச்சு.
அவ்வளோ ஏடுகள் இருந்துச்சு. இதெல்லாம் வெள்ளைக்காரன் பிரிட்டிஷ்காரன் வந்து அழிச்சிட்டான், ஏதாவது வழக்குகளுக்கு போட்டுருவாங்கன்னு பயம் வந்து பிரிட்டிஷ் அரசுன்னு சொல்றான். அதுல யார் நேர்மை இருக்கா? என்ன குருகல்வி, என்ன மயிரை புடிச்சு குருகல்வி? குருகல்வி யார் கட்டுறாங்க? சூத்திரனுக்கும் பெண்களுக்கும் குருகல்வி இடம் இருந்துச்சா?
இல்லையே.
இல்லை இல்லை. அப்ப அது யாருக்கானது அந்த கல்வி? வெறும் பார்ப்பனர்களுக்கானது. இந்த நாட்டில் பார்ப்பனர் எங்க இருக்காங்க? 3%. ஒரு ஊருக்கு 4 பேர் 5 பேர் இருக்காங்க. அந்த 4 பேர் 5 பேர் இருக்கக்கூடிய குருகல்வி திட்டத்தை நீ ஆதரிக்கிற, அதை பரப்பலைன்னு வேற வெக்கமில்லாம நீ பேசிக்கிற. கூடு விட்டு பாயும் முறை இருக்குது, இங்கேருந்து அங்கே பறந்து போகலாம். என்ன நான் தீமலை என்ன?
தீமலை ஒளியுங்கிறாரு. ஒரு மந்திரம் போட்டா தீமலை ஒளியுங்கிறாரு, இன்னொரு மந்திரம் போட்டா கூடு விட்டு கூடு பாயலாங்கிறாரு.
நான் என்ன சொல்றேன் இப்போ? இப்போ இது சொல்லல, எல்லாம் இந்த மந்திரம் போட்டால் தீயில தீ மழை பொழியும், பறக்கலாம், கூடு விட்டு பாயலாம் எல்லாம் சொல்றீல்ல. உன் மேலே வழக்கு பதிவு செய்ய போதில்ல, காப்பாத்திக்க காப்பாத்திக்க. பழைய நேர்காணலில் பாருங்க, இதை ஒருத்தர் இருப்பான் நாம் தமிழர் கட்சியில், அந்த சேனலில் பேசியிருக்கிறான்.
சாட்டை. ஆமா, அவர் பேசுகிறாப்புல, அதையும் பேசிக்காரு.
என்ன நான் அம்மனமாக உட்காந்துருப்பேன்னு சொல்கிறான்.
ம்
அவனும் மண்டே மண்டே ஆட்டுறான். இவங்க பூரா அம்மனமாக தெரிஞ்ச குரூப் தான், அதனால இவன் சொல்கிற தலையாட்டிட்டு இருக்கான். அப்போ இவங்க ஆன்மீகத்தை பரப்புற இன்னொரு முக்கியமான விஷயம், இவன் பேசுறதுல நிறைய பேர் கவனிக்கலை.
ம்
ஒரு பழைய வீடியோ எடுத்து நான் பார்த்துக்கிறேன்.
ம்
பெண்கள் முகத்தில் ஆசிட் ஊத்துறது சரின்னு சொல்லியிருக்கிறான்.
என்ன சொல்றீங்க?
ஆமாம், நீ அழகா மேக்கப் போட்டு போற, திடீர்னு உன் மூஞ்சில் ஆசிட் ஊத்துனா என்ன பண்ணுவ? இந்த அழகு நிரந்தரம் இல்லை, மேக்கப் போடாதுன்னு எச்சக்கலை நாய் மாதிரி பேசிட்டு இருக்கிறான். இவனை பொறுக்கின்னு சொல்லக்கூடாதுன்னு சொல்றீங்க நீங்க. இது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம் இல்லை? இப்படிப்பட்ட அயோக்கியனை பொறுக்கிய கூப்பிட்டு வச்சு பெண்கள் அழகா இருந்தா அவங்க மூஞ்சில ஆசிட் அடிங்க அப்படின்னு சொல்ற ஒரு அயோக்கிய நாயை கூட்டியாந்து பள்ளிக்கூடத்துல பெண்களுக்கு மோட்டிவேஷனல் ஸ்பீச் கொடுக்க சொல்றீங்க.
ஆன்மீக பேச்சு நாங்க பாவம் புண்ணியம் நான் சொல்லி தராம வேற யார் சொல்லி தரேன்னு கேட்கிறாரு.
சார் இதுக்கு பேர் முதல்ல ஆன்மீக பேச்சா சார்? பெண்கள் அழகா இருந்தா மூஞ்சில ஆசிட் அடிச்சா என்ன பண்ணுன்னு கேட்கறான். இதுக்கு பேர் ஆன்மீக பேச்சா? முதல்ல அதுக்கு பதில் சொல்லுங்க. பதில் இருக்கா உங்ககிட்ட?
இல்ல, அது நம்ம ஏற்கல, அது மாதிரி
ஏற்கல இல்ல, யாருமே ஏற்க முடியாதுல்ல. அப்புறம் இவன் எப்படி நீங்க ஆன்மீக பேச்சாளர்ன்றீங்க? வெக்கம் இல்லாம வந்து வாக்குவாதம் பண்றான் வாத்தியார்கிட்ட. ஒரு வாத்தியார் இருக்காரு, அவர் மாற்றுத்திறனாளி, அவரை முன்னால நீ வந்து இவ்வளவு ஆர்கியூ பண்ணிட்டு இருக்கிற, என்ன தைரியம் உங்களுக்குலாம்? இவ்வளவு பேசுறான் இல்லையா? நீங்க இன்னும் கொஞ்சம் ஒன்றும் இல்லைங்க, இன்னும் 2-3 நாள் காவல்துறை போய் நெருங்கி போச்சுன்னா இவன் எத்தனை கோடி ஏமாத்திருக்கிறான்.
இல்ல, இன்னைக்கு ரைடு போயிருக்காங்கல்ல, சரியா?
இன்னைக்கு ரைடு போயிருக்காங்க, இன்னும் போகணும், இன்னும் தோண்டட்டும், வெளியே வரும், பல உண்மைகள் வெளியே வரும். இவங்க எப்படி இவ்வளோ குறுகிய காலத்தில் 30 வயசுல எவ்வளோ குறுகிய காலத்தில் 100 கோடி எப்படி சம்பாதிச்ச செய்தி வெளியே வரும்ல? நீ எவ்வளோ ஃபீஸ் வாங்குற, மோட்டிவேஷனல் ஸ்பீச்சுக்கு எவ்வளோ பணம் வாங்குற?
ம் பேசியிருக்காரு. அதுல ஒண்ணு உச்சபட்ச காமம் தான் கடவுளை அடைய வழின்னு இருக்காரு.
ஆ ஆ
இன்னொன்னு கோயம்புத்தூர் இது கொடைக்கானல்ல ரிசார்ட்ல பெண்களோட ஆடின ஒரு ஆடியோ வெளியிட்டிருக்காங்க.
அதுதான் நான் வர்றேன்.
எப்படி புரிஞ்சுக்கிறது?
அதுதான் அவர் வந்து கடவுளை அடையிறதுக்கு முயற்சி பண்ணிருக்காரு கொடைக்கானல் ரிசார்ட்டில்.
என்ன சொல்றீங்க?
நீங்கள் ஆமாம், அதில் தான் ஆடிட்டு இருக்காரு, கவனிக்கல நீங்கள்.
அது ஆடின ஒண்ணு தானே, அதுக்காக அப்படி சொல்ல முடியுமா?
அதை தாங்க நான் சொல்கிறேன். ஏங்க நீங்கள் வந்து என்ன சொல்கிறீங்கன்னா, அவன் அதுலேயே நான் வந்து வெர்ஜின்லேயும் சொல்லியிருக்கேன், அது அவன் பர்சனல் பிரச்சனை.
ம் ம்
அவன் வெர்ஜினாக இருக்கட்டும், வெர்ஜின் இல்லாமல் இருக்கட்டும், அறுத்துட்டு தெரியட்டும், நமக்கு அதெல்லாம் பிரச்சனை கிடையாது.
சரி.
நாம் சொல்ல வர்றது, நீ காமம் தான் கடவுளை அடையும் ஒரு வழின்னு சொல்கிற, அதான் உச்சம் சொல்கிற. இல்லை, இங்கே எல்லாருக்குமே காமம் இருக்குது.
எல்லா மனிதர்கள் எல்லா உயிரினங்கள்ட்டையும் காமம் இருக்குது, எல்லாமே செக்ஸ் வச்சுக்கிறோம்.
இயல்பான ஒன்றுதான்.
அப்போ எல்லாருமே கடவுளை பார்த்துருக்கீங்களா? நீ கடவுளை பார்த்துட்டீங்களாப்பா?
அவர் உச்சபட்சமா ஏதோ ஒண்ணு சொல்ல வர்றாரு ஆன்மீகங்கிற பேர்ல.
அது உச்சபட்சம். இவங்க எங்கே போய் நிற்பாங்கன்னு என்கிட்ட கேளுங்க.
ம்.
இவங்க போய் நித்யானந்தா தான், இவன் சின்ன நித்யானந்தா, வேற ஒன்றும் கிடையாது.
நித்யானந்தா உடனே கூப்பிடலாமா?
ஏங்க இவன் சிஷ்யன் தாங்க. ஏங்க அவன் என்ன பெரிய யோக்கியனா?
ம்.
அவனோட சிஷ்யன் தாங்க இவன். அவன் வழியை பின்பற்றுறது அயோக்கிய பையன் தான் அவன். அவன் ஸ்டாண்டப் காமெடியனுங்க, நல்லா பேசுகிறாங்கல்ல, கை தட்டுறாங்கல்ல. இந்த ஸ்டாண்டப் காமெடிலாம் பேசி பேசி நிறைய மேடையில் ஏறிட்டா என்ன நினைப்போம்னா, நமக்கு எவ்வளோ கை தட்டுறாங்கன்னு 500 ரூபா வாங்கணும், 1000 ரூபா வாங்குவான், 1000 ரூபா வாங்கணும், 5000 வாங்கணும், 5000 வாங்கணும், 10,000 வாங்கணும், பெரிய பிரபலம் ஆயிடுவாங்க. இப்படி ஸ்டாண்டப் காமெடியை பண்ணிக்கிட்டு இருந்தவன், சரி இது சரியாகுது, வியாபாரம் சரியில்லை, அப்போ இந்த வியாபாரத்துக்கு போவோம். ஓம் ஓம் என்ன ஓம், மூச்சு அடக்கிக்கிட்டு ஓம் சொல்லுங்க, 4 வாட்டி சொல்லுங்க, இதுதான் சொல்லி தர்றாங்க. இதுக்கு 10,000 ரூபா வாங்குறாங்க. ஒரு நாளைக்கு 10 பேர்கிட்ட வாங்குறாங்க, 1 லட்சம் வாங்குறாங்க.
ம்.
அது பிரச்சனை இல்லை. நீ பணம் வாங்கு, பணம் சம்பாதி, நீ கார் வாங்கு, வீடு கட்டு, அதுக்குள்ளே வரல. ஆனால் நீ ஒரு மூட நம்பிக்கை, அதை வந்து நீ மக்கள்கிட்ட மாணவர்கள்ட்ட ஊத்துற. நாங்கள் என்ன கேட்குறோம், வேணான்னு சொன்னோமா, நீ போய் பேசிக்க, அதை கோயிலில் போய் பேசு, நீ ஒரு மீட்டிங் போடு, ஆன்மீக சொற்பொழிவு, இந்த ஆன்மீக சொற்பொழிவுக்கு ஆன்மீக நம்பிக்கை கொண்டவர்கள் வாங்கன்னு கூப்பிடு.
ம். ம். ம்.
ஒன்று நான் கேள்வி கேட்கல. பள்ளிக்கூடத்தில் வந்து என்ன பேசணும்? அறிவியலை பேசணும். இந்த உலகம் எப்படி உருவாச்சு, பூமி எப்படி உருவாச்சு, இதை சொல்லிக் கொடு. இந்த பால்வெளி அண்டம் எப்படி உருவாச்சு சொல்லு, நியூட்டன் விதி என்ன, டார்வின் கோட்பாடு என்ன, இதை சொல்லிக் கொடு. அறிவியல் மனப்பான்மையை வளர்க்கணும். இந்த மனித உயிர்கள் எப்படி தோன்றுச்சு, இதை சொல்லிக் கொடுக்கணும்ல. மறுஜென்மம், கூடு விட்டு கூடு பாயிறது, இங்கேருந்து அங்கே பறக்குது, நெருப்பு மழை பொழியிறது. இந்த டிசம்பர் மாதம் வரப்போகுது, சென்னை முழுக்க மழை பெய்யும், நிப்பாட்டு, நீ நிப்பாட்டுருவியா? போன வருஷம் இப்போ ஒரு 6 மாதத்துக்கு முன்னால்
அதான் அறிவியல் அப்படி முடியுமா என்ன? அறிவியலுக்கு அப்படி முடியாதுல்ல.
அறிவியலுக்கு முடியாது.
ம்.
இந்த மூட நம்பிக்கை, இந்த அயோக்கியன் பரப்புறா இல்லையா? நெல்லையில் மழை வந்துச்சுல்ல, தூத்துக்குடியில் மழை வந்துச்சுல்ல, இப்போ கேரளாவில் மிகப்பெரிய இடர் ஏற்பட்டுச்சுல்ல, அதெல்லாம் தடுத்து நிப்பாட்டினியா நீ? உனக்கு சக்தி இருந்தா செஞ்சு காமிச்சு அம்மா நம்ம நான் வந்து ஆன்மீகம் செய்வேன்ற.
அவரு போற போக்குல இப்போ பெரும்பாலான வடநாட்டுல பார்த்தீங்கன்னாக்க பல சாமியார்கள் நிர்வாணமாக தான் இருக்காரு. அது மாதிரி நிர்வாணமா சொற்பொழி ஆற்றுவேன்னு சொல்றது ஒரு அதை வந்து வேற மாதிரி.
இல்லைங்க, ஒரு விஷயம் புரிஞ்சுக்குங்க.
ம்.
அவங்கெல்லாம் அந்த கஞ்சா குடிப்பு இல்லை. நீங்கள் அவங்கள பார்த்தீங்கன்னா அவன் காசுலாம் சம்பாதிக்க மாட்டான்.
ம்.
அவன் கடைசி வரைக்கும் சோத்துக்கு வழி இல்லாமல் எங்கேயா சோறு போட்டால் சாமியான்னு சொல்லிட்டு நிர்வாணமாக இருக்கான். அது வேற, அவங்க விட்டுருங்க.
ம்.
இவங்க என்னன்னா, இவங்க வந்து கோடி கோடியாக சம்பாதிக்கிறாங்க. தனக்கு ஒரு கோட்பாடை வச்சுக்கிறாங்க. அந்த கோட்பாடு என்னன்னா காசு சம்பாதிக்கிறது. ஆம்பளையா இருந்தால் பெண்களோட உல்லாசமாக இருக்கிறது. தன்னை வந்து எப்படியாவது கடவுள்னு காமிக்கணும், இல்லை கடவுளோட தூதுவன், இல்லை கடவுளோட சக்தி என்கிட்ட இருக்குது, சின்ன ஒரு மேஜிக் பண்ணுற மாதிரி சில விஷயங்கள் தெரிஞ்சு வச்சுட்டு பல பெண்களை இவங்க தன்னுடைய காம இச்சைக்கு பயன்படுத்துறாங்க. அப்படி ஒரு காம இச்சைக்கு இவனும் பல பெண்களை பயன்படுத்தியிருப்பான். தோண்டுங்க, சிக்குவான்.
கொடை.
கொடைக்கானல் ரிசார்ட்ல என்ன நடந்துச்சு? வெளி வரும், அங்கே உல்லாசமாக டான்ஸ் ஆடி இருக்கிற இல்லை. நான் இன்னொன்று, ஆண்களும் பெண்களும் இணைந்து டான்ஸ் ஆடுவதை இழிவுபடுத்துகிற ஒரு அவனை போன்ற பிற்போக்குவாதி கிடையாது.
ஓகே. ஓகே.
ஆனால் நீ தான் சொல்கிற பேச்சுக்கு பேச்சு கடவுளை அடைவதற்கு முக்கியமான வழி காமம் சொல்கிற. அங்கே தான் நமக்கு இன்னொன்று, நீ வெர்ஜின் இல்லைன்னு சொல்லிட்ட, அது பிரச்சனை இல்லை.
ம் ம் ஆமா.
அது நீ வெர்ஜினாரு கல்யாணம் ஆகிது அதுவும் பிரச்சனை. நம்ம அதெல்லாம் கேள்வி கேட்க போகிறோம், நம்ம என்ன அந்த பிஸ்பு மாதிரியே சொல்ல போகிறோம், அதெல்லாம் பிரச்சனை இல்லை.
ம் ம்.
நாம சொல்ல வர விஷயம், இந்த கொடைக்கானல் ரிசார்ட் என்ன நினச்சு, இது மாதிரி பல டூர் போராடல தலைவர் போராடல் என்ன இருக்குது?
இல்லை, அங்க பல குத்துப்பாடலுக்கு ஆடி இருக்காங்க.
அப்போ பெண்கள் வந்து எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்காங்க? ஏங்க ஒரு என்சிசி வாத்தியான்னு சொல்லி நாம் தமிழர் கட்சிக்காரன் பல பெண்களை வந்து அபியூஸ் பண்ணலையா பள்ளி மாணவிகளை?
ம். நடந்துச்சு.
அப்போ இவன் சாமியார்னு வேஷம் போட்டிருக்க, எத்தனை பெண்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க, இவன் எத்தனை ஆபாச நிகழ்ச்சிகள் நடத்திருப்பான்? இது அந்த பெண்களுக்கு தவறா தெரியாது, அந்த நேரத்துல தெரியாது. ஏய் சாமி சொல்றாருப்பா, அவங்களுக்கு அது அந்த நேரத்துல வந்து ஒரு போதை மாதிரி இருக்கும். அப்படி இவன் எத்தனை பெண்களை சீரழிச்சிருக்கிறான், எத்தனை பெண்களை பால் படுத்திருக்கிறான், எத்தனை பெண்களை விருப்பம் இல்லாமல் வன்முறை செஞ்சிருக்கான். சரிங்க, இருக்கும்.
அப்படியும் போயிட முடியுமா என்ன?
ஏன் நித்யானந்தாவை நீங்க அப்படிதான் நம்பிக்கிட்டு இருந்தீங்க?
ம் ம்.
நித்யானந்தா சிக்காத வரைக்கும் அவர் சாமியார் தானே சொன்னீங்க. ஆகா கதவை திற காற்று வரட்டினார்ல, அவர் கதவை திறந்த என்ன பண்ணாரு ரஞ்சிதாவோட?
சரி.
அதைத்தான் சொல்றேன்.
ம்.
அப்ப இவங்க பூரா கதவை திற கதவை திறன்ட்டு உள்ள வந்து கதவை அடைச்சிட்டு எல்லா வேலையும் பண்றாங்க. அதைத்தான் இவன் செய்கிறாயின்றேன். ஏற்கனவே நித்யானந்தா சிக்கிட்டாரு, ஆமாடா மாட்டிக்கிட்டான், ஆமா பெண்ணா அப்படின்ட்டு இப்போ பகிரங்கமாக எல்லாருடையும் சிசிகள் இருக்கோம். இப்போ நித்யானந்தா எடுத்துக்கிட்டீங்கன்னா பல சிசிகள் இருக்காங்க. நீங்கள் அவங்ககிட்ட போய் ஏமா இப்படிலாம் பண்ணுறீங்களேம்மா தப்புமா சொன்னால் அவங்கள திட்டிப்புடுவாங்க.
ஆமா.
யாரை பார்த்து என்னையா பேசுகிற, அவர் எங்கள் சுவாமி, சுவாமிக்கு நாங்கள் சேவை செய்யறோன்றாங்க. அதுபோல் இவனும் பல பெண்களை அப்படி மாற்றிருக்கிறான். குருஜி குருஜி அதிர்ச்சியாக உங்களுக்கு இருக்கும்.
அதிர்ச்சியா இருக்கு நீ சொல்றதெல்லாம்.
குருஜி குருஜி மகாவிஷ்ணு சொல்லிவிட்டார், காமம் கடவுளை அடையும் வழி, வாங்கள் குருஜியும் நாமும் காமத்தை செய்வோம் கடவுளை அடையும் சொல்லியிருக்கலாம்.
என்ன சார் சொல்றீங்க?
ஆமா சார், என்ன சார் சொல்றீங்கன்னா அதான் சொல்றேன். அரை மணி நேரம் உங்கள்கிட்ட தான் சொல்லிட்டு இருக்கிறேன். இவன் பூரா எங்க போய் நிற்பாங்கன்னா கடைசியில் அந்த பெண்கள்கிட்ட போய் நிற்பாங்க. தன்னை நம்பி வருகிற, தன்னை கடவுள்னு நம்புகிற பெண்களை இவன் செக்ஸுக்கு பயன்படுத்தி.
ஓகே, இன்னைக்கு முதல்வர் வந்து ஒரு நடவடிக்கை எடுத்திருக்காரு. இது வந்து அறிவியல் மனப்பான்மை தான் கல்வி இருக்கும்.
முதல்வர் ரொம்ப சரியா சொல்லியிருக்காரு.
ம்.
நாம் என்ன சொல்றோம், இன்னும் பள்ளி கல்வித்துறை அமைச்சர் சிறப்பாக செயல்பட வேண்டும், கவனமின்மையாக இருக்கக்கூடாது. இது முதல் முறை அல்ல, ஏற்கனவே இதே போல 2 முறை 3 முறை பல முறை பள்ளிகளில், அரசு பள்ளிகளில் மாணவர்களுக்கு மாணவிகளுக்கு எதிராக சில சம்பவங்கள் நடைபெற்றிருக்குது.
ம். ம்.
மூட நம்பிக்கையிலே புகுத்தும் விதமாக. நான் ஒன்றும் இல்லை, நான் வந்து உங்களை கோயிலுக்கு போய் சொல்ல மாட்டேன், நான் கோயில் போக மாட்டேன், எனக்கு கடவுள் நம்பிக்கை இல்லை.
ம். ம்ஹும். கண்டிப்பா. ம்.
நான் போய் யாரையும் கட்டாயப்படுத்துறதில்லை. நான் எல்லாருக்கும் சொல்கிறேன், என்னுடைய கருத்தை எல்லாரும் சொல்கிறேன். அது நீ எடுத்தா எடுத்துக்க, எடுத்தா இப்போ. ஆனால் நீ பள்ளிக்கூடத்தில் போய் உக்காந்துக்கிட்டு நீ பறப்பேன், உட்காருவேன், தியானம் பண்ணுவேன், அமனமாக தெரியும் அப்படிலாம் பேசக்கூடாது. அதை தடுக்கிற ஆசிரியரை போய் மிரட்டுற மாதிரி பேசுவது இதெல்லாம் வந்து அயோக்கியத்தனம். இது இப்போ இந்த தைரியம் எப்படி வந்துச்சு? ஒரு ஆசிரியரே கூப்பிட்டுருக்காரு. தலைமை ஆசிரியருக்கு அறிவு இல்லை, தலைமை ஆசிரியருக்கு அறிவெல்லாம் இருக்குது. என்னன்னா நம்மளை யார் கேள்வியப்பா இந்த பள்ளிக்கூடம் நம்ம கட்டுப்பாட்டில் இருக்குது அப்படின்னு. அப்போ நீங்கள் தலைமை ஆசிரியர்களையும் அவங்களுக்கு மேலே அதிகாரிகள்லாம் நீங்கள் கட்டுப்பாட்டில் வச்சீங்கன்னா இந்த பிரச்சனை வராது. திரும்ப திரும்ப உங்கள் பேர் அடிபடாது. இல்லை என்றால் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் பதவி விலகு, ரிசைன் அன்பில் மகேஷ் அப்படின்னு ட்விட்டரில் ட்ரெண்ட் ஆகிட்டு தான் இருக்கும். அவங்களால தடுக்க முடியாது. அதிமுக ஆட்சி காலத்துல இப்படியான பிரச்சனை செஞ்சாங்களா? இல்லை. ஏன் இல்லை? ஏன்னா அவங்கள திராவிட கட்சியை ஒன்றும் மதிக்கலை. நீ என்ன பண்ணலாம், டே இவங்க நாசமாக போனாங்கடா அப்படின்னு. ஆனால் நீங்கள் திராவிட கொள்கையை பேசுறீங்க, திராவிட மாடல் அரசுன்றீங்களே, அப்போ அதை பின்பற்றணும். பள்ளிக்கூடங்களில் எக்காரணம் கொண்டும் எந்த மதத்தை, அது இந்து, முஸ்லீம், கிறிஸ்டின் எந்த மதமும் கூடாது. சும்மா நான் வந்து அவரை அந்த ஆசிரியரை பார்த்தோன்னு முக்கியமான விஷயம், அந்த ஆசிரியருக்கு நம்ம வந்து பெரிய ஒரு வாழ்த்துக்களை சொல்கிறோம் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களின் சார்பாக.
கண்டிப்பா.
இப்படி ஒரு சுயமரியாதை மிக்க ஒரு ஆசிரியர் அந்த பள்ளி கிடைச்சிருக்காரு, அது உண்மையில நம்ம பாராட்டுறோம். ஏன்னா எதிர்த்து பேசுறது இருக்குல்ல, யோ எங்கேயா வந்து என்னையா பேசுற, நீ வந்து என்ன ஆன்மீக சொற்பொழி ஆட்டிட்டு இருக்க அப்படின்னு பேச மோட்டிவேஷன் நல்லா கேளுங்க. மோட்டிவேஷனல் ஸ்பீச் தான் கூப்பிட்டுருக்காங்க.
ஆமா, ஆனா பேச பூரா ஆன்மீகம்.
மோட்டிவேஷனல் ஸ்பீச்னு சொல்லிட்டு வானத்தில் பறக்கிறோம், அங்கே போகிறோம், இங்கே போகிறோம், அவுத்து போட்டு நிற்கிறோம்னு சொன்னால் இது பேர் மோட்டிவேஷனல் ஸ்பீச்சா? கிடையாது. அப்போ அவர் சரியாகத்தான் தட்டி கேட்கார். அவருக்கு ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களின் சார்பாக நான் என்னுடைய பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறேன். இப்படியான சம்பவங்கள் நடைபெறக்கூடாது அப்படின்னு நம்ம கல்வித்துறை அமைச்சருக்கும் அந்த கல்வித்துறைக்கு அதிகாரிகளுக்கும் கோரிக்கை வைக்கிறோம். அப்படி இல்லை அப்படின்னா இப்போ நீங்கள் ஏற்கனவே அதிமுக ஆட்சி நடந்துச்சுல, 10 ஆண்டுக்கு என்ன பண்ணாங்கன்னா, வெறும் ஆர்எஸ்எஸ்காரன், இந்துத்துவாதி, இவங்களை பூரா கான்ஸ்டபிள், ஏட்டு, எஸ்ஐ, இன்ஸ்பெக்டரு, எஸ்பி இப்படியாக உள்ள விட்டவர் விளைவு என்ன ஆகிப்போச்சுன்னா, இன்னைக்கு காவல்துறை முழுக்க பரவி கிடக்குறாங்க சங்கிகளாக, இந்துத்துவாதிகளா.
ம் ம் ம்.
அதை திமுக அரசு முயற்சி செஞ்சுமே களை எடுக்க முடியல. ஏன்னா ஊடுருவி போயிருக்கிற அவன் வெளியே வரவே மாட்டான், அவன் சங்கியான்னு தெரியாது, உள்ள போய் பார்த்தா தெரியுது. அப்படியே அதிமுக ஆட்சியில சில சங்கிகளை காவல்துறையில் உள்ள விட்டவர்களை வீடு காவல்துறையில பரவலாக இந்துத்துவ மைண்ட் செட்டுக்கு உருவாயிருக்காங்க. அதே போல நீங்க இந்த மாதிரி பள்ளி கல்வித்துறையிலும் திரும்ப திரும்ப இப்படியான நிகழ்ச்சியில பரப்புனீங்கன்னா மாணவர்கள் மனசுக்குள்ள இந்துத்துவ சிந்தனை வரும், சங்கித்தனம் வரும். இது தமிழ்நாட்டுக்கு ஆபத்து, திமுக என்கிற கட்சிக்கு ஆபத்து, அந்த திமுக கட்சியில் இருக்கக்கூடிய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுக்கு ஆபத்து, பள்ளி கல்வித்துறை அமைச்சருக்கு ஆபத்து. முதல்ல அதை புரிஞ்சுக்கணும்.
நன்றி சார்.
இது ஒரு நபரோட பாதிக்காது, ஒட்டுமொத்தமாக எல்லாத்தையும் பாதிக்கும். இந்த நிலை தொடரக்கூடாது.
நன்றி.